எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு மாடல் ப்ளவுஸ் தான். ஏற்கனவே வந்து நான் பொங்கலுக்கு ஒரு பதிமூணு பதினாலு ப்ளவுஸ் தச்சேன்னு சொன்னேன். அதில் வந்து ஒரு மாடல் மட்டும் சொன்னேன், கொஞ்சம் ஹெவியான மாடலு. அந்த மாடல் மட்டும் பேக் சைடு மட்டும் நான் டிசைன் பண்ணுறத போட்டிருக்கேன். ஏன்னா வந்து சேலையும் கம்மி தான், ப்ளவுஸும் கம்மி தான். அதனால் அதில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக எடுக்கணுமே அப்படின்னு எல்லாருக்கும் எடுத்தேன். ஆனால் இந்த பாப்பா வந்து எனக்கு கொஞ்சம் ஏற்கனவே வச்ச மாடல் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது. நான் அந்த வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன். அந்த சேலையும் ப்ளவுஸும் வந்து நான் ஒரு பொங்கலுக்கு வந்து தச்சு கொடுத்தேன். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு தச்சு கொடுத்தேன். அந்த பாப்பா வந்து கட்டிட்டு இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த சேலை மாடலு, அந்த சேலை கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னுது. திடீர்னு வீட்டில் அந்த சேலை இல்லை, ப்ளவுஸும் இல்லை, தொலைஞ்சிருச்சு. சேலையும் ப்ளவுஸும் நல்லா இருந்ததுனால யாரையும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலைப்பட்டது, வருத்தமாக தான் இருந்துச்சு. அப்போ இந்த சேலையும் ப்ளவுஸும் அதே கொஞ்சம் சேம் கலர் அப்படி வரும்போது எனக்கு அதே மாடல் வச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டது. ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸு என்ன மாடல் தைச்சோம் அப்படின்றது டக்குன்னு யோசிக்க முடியாது. ஆனால் நான் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு யோசிச்சு தான் அப்புறம் பார்த்தேன், அந்த மாடல் வந்தது. அப்புறம் அதே மாடல் தான் தச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். அந்த மாடல் தான் தைச்சிட்ருக்கேன். இந்த இந்த ப்ளவுஸை எப்படி தைக்கிறது அப்படின்னு கொஞ்சம் சொல்கிறேன். இடையில இந்த ப்ளவுஸு இந்த பொங்கலுக்கு நான் ப்ளவுஸ் தைச்சதில் சின்ன சின்ன விஷயங்களும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இந்த பதிமூணு ப்ளவுஸு தச்சு எடுக்கும் முன்னே எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஒரு நைட்டு ஒரு பகல் அப்படி தைக்கும் போது நைட்டுலாம் வந்து கட்டிங் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ கட்டிங் பண்ணும்போது கரண்ட்லாம் போனது. கரண்ட்டு போகும்போது எப்படி கட்டிங் பண்ண முடியும்? சரி, கரண்ட் இல்லாத போது கட்டிங் பண்ணிக்கலாமேன்னு கட்டிங் பண்ணேன். எப்படி கட்டிங் பண்ணேன்னா, எமர்ஜென்சி லைட்டு இருக்குது எங்களுது, கரண்ட் இல்லைன்னா அது எரியும் அந்த லைட்டு. அந்த நேரத்தில் அதையும் நான் சார்ஜர் போட மறந்துட்டேன். ஏன்னா வேலை டென்ஷனில் சார்ஜர் போட மறந்துட்டேன். அப்போ சார்ஜர் போட மறக்கவும் என்ன பண்ணேன், என்னால் எப்படி கட்டிங் பண்ண முடியலையே. அப்புறம் என்ன பண்ணேன், செல்லு ரெண்டு செல்லை எடுத்து டார்ச் லைட் அடித்து அதை வச்சு நான் கட்டிங் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்குது. இதில் வந்து இடுப்பு பட்டி வந்து லைனிங்கில் இடுப்பு பட்டிக்கு நான் துணி ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டேன். ஆனால் மேல் பீஸு ப்ளவுஸ் பிட்டில் வந்து இல்லை. அதனால் லைனிங் வந்து உள்ளே மடித்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு கரை பக்கம்தான் அது, அதனால் கொஞ்சமாக மடித்து மேலே ஒரு தையலை போட்டுட்டேன். இது வந்து அடிக்கடி வந்து கொஞ்சம் சரி பார்த்து தைச்சோம்னா சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இல்லை நம்ம மாட்டுன்னு அடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக சுருக்கம் வரும். அதனால் வந்து பேக் சைடு நம்ம அடிக்கும் போது கரெக்டாக இருக்கா, சுருக்கம் இல்லாமல் இருக்கா, இல்லைன்னா இழுத்துக்கிட்டு வருதா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு கட் பண்ணிவிட்டு அதை திருப்பி பார்க்கும் போது எந்த முறுக்களும் இருக்கக்கூடாது, சுருக்கம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நீட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க ப்ளவுஸு போடும்போது பின்னாடி வந்து எந்த சுருக்கமும் இல்லாமல் இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், கரெக்டாக நேராக வச்சு பார்த்து அடிக்கணும்.
பேக் சைடு முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு திருப்பி போடும் போதே தெரியும் கரெக்டாக இருக்குது, எந்த சுருக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி. இது சென்டர் மடித்து நம்ம ஏன்னா ஒரு சின்ன டிசைன் பண்ண போகிறோம்னு சொன்னோம்ல, அந்த பார்க்க சிம்பிளான இருக்கும், ஆனால் ஹெவியான டிசைன் தானுங்க. இது இப்போ இந்த பேக் சைடு மடித்து ஒரு லைனை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் டாட்டுக்கு மார்க் போட்டுக்கிட்டு டாட்டை பிடிச்சிருவோம். இந்த சென்டரில் இது மார்க்கு. இந்த மார்க் எதுக்குன்னா அந்த ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு பூ டிசைன் வரும். ஏன்னா நம்ம மார்க் போடாமல் அடித்தோம்னா வச்சுங்களேன், அந்த பூ டிசைன் சைடாக போயிடுச்சுன்னா கண்டிப்பாக பேக் சைடு பார்க்கும்போது அந்த பூ வந்து ஒதுங்கின மாதிரி ஆகிடும், சைடில் இருக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்காண்டி எப்பயுமே மார்க் போட்டுக்கோங்க. ஒரு டிசைன் பண்ண போகிறேன், இந்த இடத்துல தான் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கு போட்டுக்கோங்க அடையாளத்துக்கு. ரெண்டு சைடும் டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேலை வந்து பாருங்கள், நான் ஒரு கா மீட்டருக்குள்ளே தான் எடுத்திருப்பேன். அப்போ அது எடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு மடித்து ஒரு மூணு பீஸாக வந்து கட் பண்ணி மடித்து அடிக்கணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து பேக் சைடு வந்து பாருங்கள் டாட் பிடிச்சிருக்கேன்னா அந்த டாட்டுக்கு நான் டாட்டுக்கெலாம் அடையாளம் வைக்கவே இல்லை, ஆனால் கரெக்டாக இருக்குது அந்த டாட்டு. அதேமாரி சைடில் வந்து பாருங்கள், நம்ம தையல் போட்டு மீதி இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்குது. சைடு வந்து நாலு தையல் போட்டு மீதி அவ்வளோதான் துணி. ஏன்னா நம்ம கட் பண்ண வேண்டியதில்லை, அவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு மார்க் வச்சுக்கோங்க. பேக் சைடு தையல் போட்டதும் சைடு தையல் போடுறதுக்கு மார்க் வச்சுட்டு மார்க் வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி திருப்பி அளவு ப்ளவுஸ் வச்சு பார்க்க வேண்டியதில்லை. அதுக்காண்டி ஃபர்ஸ்ட்லேயே அது வந்து அந்த வேலையை முடிச்சிருங்க. பேக் சைடுனா பேக் சைடு முடிச்சிருங்க, ஃப்ரண்ட்டுனா ஃப்ரண்ட்டு முடிச்சிருங்க. ஸ்லீவ் அடித்து திருப்பணும்னா ஸ்லீவ் வந்து சுற்றளவு வச்சு அதில் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. அப்போ அது லாஸ்ட்டாக வந்து அந்த அளவு ப்ளவுஸ் இல்லாமலே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக ஒரு டைம் எடுத்து செக் பண்ணால் போதும். இதுதாங்க ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்து சேலையிலேருந்து ப்ளவுஸு டிசைன் பண்ணுறதுக்காண்டி எடுத்து ரெண்டு இன்ச்சுக்கு இப்படி வச்சு அடிச்சிட்ருக்கேன். இது ஒரு மூணு பீஸ் வரும். இந்த மூணு பீஸ் அடித்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளீட் வைக்கணும். இதில் இது ஃபர்ஸ்ட்லேயே வந்து கரெக்டாக அளவு வச்சு வெட்டியிருக்கலாம். ஆனால் வந்து அந்த சைடில் க கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வரும். அதனால இப்படி மடித்து நம்ம ஈவனாக ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு துணி வேஸ்ட் ஆகாது. அதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி அடிச்சிருக்கேன். அந்த மூணுத்தையும் மூணு மூணு பீஸ் அடித்தோம்ல, அதை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்டு கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளீட்டாக வச்சுட்டு ஃபுல்லாகவே வச்சுருங்க.
அது ஃபுல்லாக வச்சுட்டு அந்த சைடில் வந்து கண்டிப்பாக பிசுறு வரும். அதை சை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம பேக் சைடு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து பேக் சைடில் ஒரு ஒரு கால் இன்ச்சுக்கு தள்ளி நீங்கள் அந்த இந்த இது வந்து வச்சு அடிங்க. எதுக்குன்னு கேட்டோம்னா இதில் வந்து நான் லேஸ் வச்சு அடிப்பேன். அப்போ லேஸ் வச்சு அடிக்கும் போது அந்த கோல்டன் கலரும் பிங்க் கலரும் வந்து பைப்பிங் மாதிரி தெரியணும். அதுக்காண்டி வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வச்சு அடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் லேஸ் வைக்கும் போது அந்த கார்னரில் பாருங்கள் லைட்டாக பிங்க் கலர் தெரியுதுங்களா? அப்போ வந்து அது பார்க்கும் போது வீடியோவுக்கு கம்மியாக தெரியுது, ஆனால் நேரில் பார்க்கும் போது பைப்பிங் கொடுத்த மாதிரி இருக்கும். நான் எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து லேஸ் கொடுக்குறேன்னா கண்டிப்பாக வந்து சேலையில் வந்து ஒரு பைப்பிங் அளவுக்கு வந்து தள்ளி தான் லேஸ் வைப்பேன். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி அந்த லேஸ் மேலேயே இன்னொரு தையலை போட்டுட்டு இப்போ தெரியுது பாருங்க, அந்த பிங்க் கலர் வந்து பைப்பிங் கொடுத்த மாதிரியே தெரியும் பாருங்க. இப்போ டபுள் தையல் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கால் இன்ச்சு தள்ளி திருப்பி ஒரு தையல். எதுக்குன்னு கேட்டோம்னா இது வந்து மடித்து ஒரு பாசி வச்சு நம்ம திருப்பி அது ஒரு தையல் போடணும். அதுக்காண்டி ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு ஒரு தையல் போட்டுட்டு வரேன். அது மாதிரி இந்த ஃப்ளீட் வச்சு தைக்கும் போது கண்டிப்பாக வந்து கீழே வந்து கார்னரில் வந்து தூக்காமல் இருக்கணும்னா ஃப்ளீட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக இருக்கும். இது வந்து இந்த பீஸ் வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் எடுத்து ஒரு ஆறு முக்கோண ஷேப்பில் வந்து எடுத்து அடிச்சிருக்கேன். இதை அடிச்சுட்டு இதை சைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊசி வச்சு நூல் வச்சு அது வந்து இந்த வெத்தலைலாம் மடிக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி மடித்து கோர்க்கணும். கோர்த்து ஒவ்வொரு பூவாக கட்டும் போது இலை ஷேப்பில் வரும். அந்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கும் போது ஒரு சூரியகாந்தி பூ இருக்குங்களா, ஊசி நூல் வச்சு அந்த பூ வந்து வெத்தலை மடிக்கிற மாதிரி மடித்து இது வந்து கோர்க்கணும்.
இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம்.
இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மடித்து அந்த ஆறு பூவும் ஒன்றா சேர்க்குங்க. நாங்கள் ஒவ்வொரு பூவாக சே இந்த ஃப்ளீட் மாதிரி வச்சு சேர்த்து அதை வந்து ஒரு லாக் ஸ்டிச் மாதிரி பண்ணணும். இப்போ தையல் போட்டால் தான் அந்த ஊசி நூலிலே வச்சு தைக்கிறோம்ல, தைச்சதுக்கப்புறம் ஒரு இலை ஷேப்புக்கு வரும். இதே மாதிரி அந்த ஆறு பூவும் தைச்சி அதை ரெ ஃபஸ்ட்டு தைக்கிறோம்ல அந்த பூவும் லாஸ்ட்டு தைக்கிற பூவும் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரணும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் டைம் எடுத்தாலும் அந்த ப்ளவுஸ் முடிக்கும் போது அவ்வளோ பக்காவாக இருக்கும். அதனால் டைம் எடுத்து செய்யறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கஸ்டமர் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்து செய்யும் போது ஹாப்பியாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு கொஞ்சம் இந்த சின்ன சின்ன வேலைகளில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்குது அப்படின்றதுக்காண்டி நம்ம செய்யாம விட்டோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க கஸ்டமர் வந்து நான் அவங்க நினச்ச மாதிரி வரல, அவங்க நினைக்காத அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு நல்லா கொடுக்கணும். அப்போ ஒர்க் கொடுக்கும் போது சூப்பராக தைச்சாங்க. எனக்கு வந்து இந்த டைம் வந்து கம்மி தான். ஆனால் அந்த கம்மி டைம்லேயே இந்த லாஸ்ட் ப்ளவுஸு, ஏன்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாடல்லாம் முடிச்சுட்டு இது கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதுனால இது லாஸ்ட்டாக எடுத்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல எடுத்தேன்னா இதுலேயே நின்றுடும். அதனால எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் இந்த ப்ளவுஸ் எடுத்தேன். அந்த பாப்பா வந்து புதன்கிழமை சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறேன், மூணு மணிக்கு மேலே தான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னுச்சு. அதனால வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம்ல எடுத்து இந்த ஒர்க்கெலாம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பாப்பா வரத்துக்கு முன்னாடி நான் முடிச்சு வச்சுட்டேன். ஃபோன் பண் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்தது. அக்கா ப்ளவுஸ் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டுச்சு. முடிச்சாச்சுப்பா அப்படின்னு. சரி வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தது. ஏன்னா அர்ஜென்ட்டு ஒர்க்கு நிறைய வரும்போது நிறைய தடங்கள் வரும். கரண்ட்டு போகும், இல்லைன்னா கஸ்டமர் வந்து வேறு யாராவது கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த டைமில் வந்து எனக்கு தைக்கலையா, ஏற்கனவே போன வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன். இந்த பொங்கலுக்கு தைக்கும் போதும் சரி, கல்யாணத்துக்கு தைக்கும் போதும் சரி, இந்த ப்ளவுஸ் நான் முடிக்கும் போதே ஒரு அக்கா வந்து என்னப்பா எங்களுக்கு தைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ உங்களுக்கு சொன்னேன், அக்கா பொங்கலுக்கு அவங்களுக்கு தைச்சிட்ருக்கேன், அவங்க ப்ளவுஸ் முடிஞ்சதும் தைக்கணும். என்ன இப்படி சொல்கிற, நாங்கள்லாம் ப்ளவுஸு போட மாட்டோமா, எங்களுக்கு தேவையில்லையா, ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா இந்த ஒரு ப்ளவுஸ் தான் லாஸ்ட் ப்ளவுஸு முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் அடிக்கிறேன். ஆனால் செம்ம டயர்டு. ஏன்னா ஒரு பதிமூணு ப்ளவுஸ் அடித்து அது அவங்களுக்கு கட் பண்ணி அதுக்கப்புறம் தச்சு அதை குக்கி வச்சு அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு நான் திருப்பியும் நான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாலு ப்ளவுஸு, அந்த நாலு ப்ளவுஸ்லையுமே கண்டிப்பாக மாடல் ப்ளவுஸு ஒன்று, மாடல் ப்ளவுஸு ரெண்டு, ரெண்டு மாடல் ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸ் தான். ஒரு சாதா ப்ளவுஸு வந்து இருந்துச்சு, ஆனால் அது வந்து அவங்களுக்கு பத்தலை. எண்பத்தஞ்சு பாயிண்ட் இருந்தால் கண்டிப்பாக எடுக்கலாம். அவங்களது வந்து எழுபத்தி ஏழு பாயிண்ட்டு தான் இருந்துச்சு. எழுபத்தி ஏழு பாயிண்ட்டில் என்னால் எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களது நேர் கட்டிங்க தான் இருந்தாலும் அதில் வந்து ஃப்ரண்ட்டுக்கு துணி வந்து ரொம்ப எப்படி கட்டிங் பண்ணாலும் நானும் மார்க்கெலாம் வரைஞ்சி போட்டு பார்த்துட்டேன். எப்படி இருந்தாலும் ஏற்கனவே ஸ்லீவுக்கு வந்து கைக்கு வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் வருது. அதுலேயும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட்டு பட்டி போடும்போது ஏதாவது ஒரு பக்கம் வந்து கட்டாகிற மாதிரி இருக்குது. அந்த கட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ரொம்ப ஜாயிண்ட் போட்டு தைச்ச என்ன இப்படி ரொம்ப ஒட்டு போட்டு தைச்சிட்ட அப்படின்னு அவங்க கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. அதனால தான் நான் வந்து இல்லைக்கா இது முடியாது, நான் கட்டிங்கில் பார்த்துட்டு எனக்கு இது வரல அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க இந்த ப்ளவுஸ் முடிச்சிட்டு அவங்க போகிற வரைக்குமே, இந்த ப்ளவுஸ் முடிக்கிற வரைக்குமே நின்றுட்டு இருந்தாங்க. இந்த நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லியும் கேட்கல, அவங்க பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே தான் நான் இந்த ப்ளவுஸே முடித்தேன். அந்த ஆறு பூவும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நான் அதையுமே வச்சு நான் ஊசியால் தைக்கலை, நான் மிஷின் தையல் தான் போடுறேன். மிஷின் தையல் போட்டுட்டு இதுலேயும் நான் ஒரு சின்ன ஒரு ஒரு பட்டன் மாதிரி வைக்கலான்னு தான் ஐடியா பண்ணேன். ஆனால் வந்து கண்டிப்பாக பட்டன் வைக்கலை. ஏன்னா என்கிட்ட அந்த லேஸ் இருந்துச்சுங்களா, அந்த லேஸ் கொஞ்சோண்டு இருந்தது. அதையே நான் மடித்து அதே வந்து உள்ளே வந்து ஒரு இது மாதிரி வச்சு விட்டேன் லாஸ்ட்டாக. அந்த ப்ளவுஸ் வாங்குகிற டைமில் தான் அதை வச்சேன். ஆனால் ஃபர்ஸ்ட்லேயே வைக்கலை நான். ஏன்னா பட்டன் வைக்க தான் ஐடியா பண்ணேன். ஆனால் வந்து பட்டன் வைக்கலை. ஏன்னா அந்த கேப்புக்கு வந்து அந்த பட்டன் வச்சோம்னா கண்டிப்பாக அந்த பிசுறு தெரியுதுன்னு சொல்லிட்டு நான் லேஸ் வச்சு தான் உள்ளே வச்சு அடித்தேன். ஆனால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அந்த பட்டனை விட இது நல்லா லுக்காக இருந்தது. இதை அடிச்சுட்டு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பாசி வச்சு நான் மடித்து எம்மிங் பண்ணியிருப்பேன். மடித்து இந்த பாசி வச்சு தைச்சிருப்பேன். எனக்கு இந்த பூ செய்யறதுலேயும் அந்த பாசி வைக்கிறதுலேயும் தான் எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. பொறுமையாக செய்ய வேண்டியதாக போச்சு. இப்படி தான் மேலே வந்து மடித்து இது வந்து இதில் வந்து பாசி சின்ன சின்னதாக பாசி வச்சு தைக்கணும். கோல்டன் கலர் பாசி தான் வச்சு தைக்கணும். ஏன்னா நான் கொக்கி வைக்கவே வந்து ஒரு அக்காகிட்ட தான் கொடுப்பேன். ஆனால் அந்த அக்கா நான் போய் கொடுத்துட்டு வந்து திருப்பி தைக்கணும். எனக்கு போய் கொடுக்கறதுக்கு டைம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், நானே ஒவ்வொரு ப்ளவுஸாக முடிக்க முடிக்க கொக்கி வச்சு கொடுத்துட்டேன். இதை வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு சைடில் கொஞ்சம் மடித்து இந்த இது மாதிரி வச்சு தைக்கணும். இது ஃபுல்லாக தைக்கணும். இந்த நெக்கை சுற்றி ஃபுல்லாகவே இதை மடித்து இந்த மாதிரி தைச்சோம்னா சூப்பராக லுக்காக இருக்கும். இப்போ ஒன் சைடு மட்டும் தைச்சிருக்கேன், இன்னொரு சைடு தைக்காமல் இருக்குது பாருங்கள். தைச்சது நல்லாயிருக்கு, தைக்காமல் இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது லுக்கு. ஆனால் இப்படி தான் தைக்கணும், அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் பாருங்கள், தைச்சதுக்கப்புறம் தச்சு ஃபுல் ஃபினிஷிங். ஏன்னா ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் அடிக்கிறதுல நான் வந்து வீடியோ போடலை, பேக் சைடு மட்டும்தான் அடிக்கிறத நான் போட்டிருக்கேன்.
ஃபுல்லாக முடிச்சுட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதாங்க பேக் சைடு நான் டிசைன் பண்ணது பொங்கலுக்கு. ஏன்னா இது ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு கொஞ்சம் ப்ளவுஸு பதிமூணு ப்ளவுஸ் அடித்தேன்னு. அதில் ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ஃபுல் வீடியோவே போட்டிருக்கேன், பாருங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா. இது வந்து பேக் சைடு மட்டும்தான் அடித்ததை நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவும் போடுவேன் கண்டிப்பாக. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுவேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இல்லை ஏதாவது மாடல் வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு சைடும் ரெண்டு சைடுமே நான் வந்து இந்த பாசி வச்சு எம்மிங் பண்ணிட்டேன். அந்த பாசி வச்சு கோர்த்து எம்மிங் பண்ணிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பூவில் சொன்னேன்ல, லாஸ்ட்டாக தான் நான் வந்து அதை அந்த இது வச்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ இல்லை. நான் மற்றதெல்லாம் ரெடி பண்ணதை கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா எடுத்திருந்தா டைம் ஆயிருக்கும், அதனால் நான் வீடியோ எடுக்கலை. பேக் சைடு மட்டும்தான் வீடியோ எடுத்தது நான் போட்டிருக்கேன். ஃபுல் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து நாட்டு, இது வந்து இதுவும் ஒரு கொஞ்சம் மாடலாக தான் அந்த பாப்பாவுக்கு தைச்சேன். எல்லாருக்கும் வேறு மாடலு, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாடல் போட்டேன். இந்த மாடலு நான் ஏற்கனவே ஒரு தைச்ச வீடியோ இருக்குது, ரீல்ஸில் போட்டிருக்கேன். அதே மாடல் தான் தைச்சிருக்கேன். ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சுங்க. முடிச்சுட்டு இந்த கயிறு மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். கயிறு மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த பாப்பாவுக்கு ஃபோன் அடித்தா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி அதே சொல்கிறேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பார்க்குறாங்க எல்லாருமே. ஸ்கிப் பண்ணி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவில்லாமல் கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, ப்ளவுஸ் மேலே முடிஞ்சிடுச்சு. கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நான் வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அவ்வளோ கஷ்டப்படுறேன். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு என்னால் தூங்க முடியாது. ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறேன்றது தான் என்னோடய டார்கெட்டு. Thank you.